வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. T N TET try பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கான டெய்லி, அதாவது வீடியோஸ், கிளாஸ் வீடியோஸ் வந்து நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கோம். இம்பார்ட்டன்ட் போர்ஷன், அதாவது எல்லா சப்ஜெக்ட்லையுமே இம்பார்ட்டன்ட் போர்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருவோம். இப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்ல ஏ டு ஜெட் நம்ம என்னென்ன படிக்கணுங்கிறது நமக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதாவது முதல்ல பாத்தீங்க அப்படின்னா தமிழ் நம்ம எடுக்கும் பொழுது இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு சொல்லிட்டு ஐந்து வகை இலக்கணங்கள் இருக்கும். அது இல்லாம எக்ஸ்ட்ராவா இருக்கக்கூடிய தகவல்கள் நம்ம படிச்சுக்குவோம். ஒரு ஆர்டர் வைஸா நமக்கு இருந்தது அப்படின்னா படிக்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம தாவரவியல் அப்படிங்கிற ஏரியாவை நம்ம பார்க்க போறோம். இதுல இம்பார்ட்டன்ட் ஏரியா இது. இதுல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, இப்போ பத்தொன்பதாயிரம் வேகன்சி வந்து இருக்குது. பத்தொன்பது ஆயிரம் நம்ம டீச்சர் போர்டுல வந்துட்டு பத்தொன்பதாயிரம் வேகன்சி வந்து நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு இதுல சட்டசபையில சொல்லியிருக்காரு. சோ இது வந்து ஃபில் பண்ண போறாங்க, இப்போ கூடிய சீக்கிரம் வந்து ஃபில் பண்ண போறாங்க. அதனால நாம் வந்து போஸ்டிங்கிறது நம்ம டெட் ஏரியாவில இப்போ இந்த ஒரு வருஷத்துல கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் வந்து எலெக்ஷன் வருது இல்லைங்களா, அது ஸ்டேட் கவர்மெண்ட் எலெக்ஷன், அதுக்காக வேண்டியது இவங்க நிறைய ஃபில் பண்ண வேண்டியது இருக்கு. அது இல்லாம மூன்றரை லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இப்போ இந்த முறை சேர்ந்திருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல புதுசா. அப்போ அதே அதே சமயத்துல வகுப்பறைகள், அதாவது கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு பல ஆயிரம் கோடிகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்ட தகவல்கள் இதுல வந்து டெவலப் ஆயிட்டே வரப்போகுது. கிளாஸ் ரூம்ஸ் டெவலப் பண்றாங்க, அடுத்த டீச்சர்ஸ் நிறைய போட போறாங்க. சோ இதுல வந்து இந்த மாதிரி டைம்ல நம்ம உட்காந்து படிக்க ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பாக போஸ்டிங் இந்த டைம் வாங்கல. ஏன்னா பத்து வருஷம் போஸ்டிங் போடல, இப்பதான் வந்து போஸ்டிங் போடுறதை பத்தி பேசியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் இந்த முறை கிடைக்கும். அதனால நீங்க தைரியமா படிக்க ஆரம்பிச்சு. இம்பார்ட்டன்ட் ஏரியா இப்ப டெட்டுக்கான கிளாஸஸ் தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கு. டெட்ல இம்பார்ட்டன்ட் ஏரியா எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம கிளாஸ் போடுறோம். அந்த அடிப்படையில தாவர ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இப்போ மனிதனுடைய ஹார்மோன்கள் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாலு முல்லா சுரப்பிகள், நாலு முள்ள சுரப்பிகள், நாலு மெல்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அந்த பிட்யூட்டரி இதெல்லாம் படிச்சிருப்போம், அட்ரினல் இதெல்லாம் படிச்சிருப்போம். அந்த மாதிரி இப்ப தாவரங்களுக்குன்னு ஒரு சில ஹார்மோன்கள் இருக்கு பாருங்க, அதை பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோம். ரைட், இப்ப இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றது வந்து என்னன்னா, அதாவது தாவர மற்றும் விலங்குகள் ஹார்மோன்கள் வந்து கிளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. கிளர்ச்சி, கிளர்ச்சின்னு ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஹார்மோன் அப்படிங்கிற பேரை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம படிக்க போறோம். ஹார்மோன் அப்படிங்கிறது இந்த ஹார்மோன் அப்படிங்கிற வார்த்தை இதுதான் ஹார்மோன். அதாவது இது வந்து கிளர்ச்சின்ற பொருள் பெறக்கூடிய இந்த ஹார்மோன்ற கிரேக்க சொல்லிலிருந்து தான் ஹார்மோன் அப்படின்ற சொல் உருவாக்கி இருக்கு. சோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சு போறோம்னா கிரேக்க சொல் இது. இது வந்து நமக்கு எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். கிரேக்க சொல்லிலிருந்தா ஹார்மோன் அப்படின்ற வார்த்தை வந்து நமக்கு சொல் உருவாகிட்டுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தல் மட்டும் ஒருங்கிணைத்தல் எதுக்கு சொல்றோம்னா, தாவரங்கள் உற்பத்தி செய்யப்படுற சில வேதிப்பொருட்களை வேதிப்பொருட்கள் உருவாக்கப்படுங்க. அதுல தாவரங்களை கட்டுப்படுத்தும் மட்டும் ஒருங்கிணைத்தல் அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை செய்யறதுக்கு போறது பேரு தாவர ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்றோம். ஹார்மோனுடைய பணிகளே பாத்தீங்க அப்படின்னா அந்த தாவரங்களாகட்டும் விலங்குகளாகட்டும், அந்த விலங்குகள் நாமளே மனிதன் மனிதன் ஒரு விலங்குகள் தான். சோ இந்த விலங்குகளை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த ஹார்மோன்கள் தான். குறைந்த அளவு தான் சுரக்கும், பட் ஆனா அதிகமான பலன் இருக்கும். சோ அந்த மாதிரி தாவர ஹார்மோன்கள் அதனுடைய வேலையை பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்தல் மற்றும் ஒருங்கிணைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஹார்மோன்கள் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா முதுகெலும்பு இருக்கக்கூடிய விலங்குகள்ல நாலு மில்லா சுரப்பிகள் பல வேலைகளை செய்யுது. இது வந்து வேதியியல் ஒருங்கிணைப்பு மூலமா பராமரிக்குதுன்னு சொல்லுவோம். இந்த சுரப்பி மூலம் தான் ஹார்மோன்கள் அப்படின்ற வேதியியல் தூதுவர்களை என்ன சொல்றது சுரக்கிறதுல என்ன சுரக்கிற சுரப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, இப்ப என்ன விலங்குகளாகட்டும் தாவரங்களாகட்டும் அதுல சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகளை வந்து ஹார்மோன்கள் நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்ப தாவர ஹார்மோன் சொல்றோம்னா உடல் செயலியல் செயல்கள் சொல்ல போறோம். உடல் செயலியல் செயல்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செரித்தல், வளர்ச்சி, இனப்பெருக்கம். இதெல்லாம் செரித்தல்னா நம்ம உண்ண உணவு அது சாப்பிட்ட பின்னாடி வளரும் இல்லைங்களா? அடுத்தவனுடைய சந்தைகளை உருவாக்குறது இனப்பெருக்கம். இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறத இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இதுல தாவர ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஐந்து வகைகள் இருக்கு நமக்கு. இப்ப நம்ம இதுல படிக்கும் போது பாத்தீங்கன்னா பிட்யூட்டரி இருக்கும், தைராய்டு இருக்கும், அட்ரினல் சொல்லக்கூடிய அந்த இன்சுலின், குளுக்கோகன், இந்த சம்பந்தப்பட்ட கணையத்தை சொல்லக்கூடிய லாங்கர் திட்டுல இதெல்லாம் நம்ம வரிசை படிச்சுட்டே இருப்போம். சோ அது மாதிரி தாவரங்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஹார்மோன்கள் ஐந்து வகை இருக்கு. ஒன்னு ஆக்சின்கள், ரெண்டாவது பாத்தீங்கன்னா சைட்டோகைனின், அதாவது ஜிப்ரலின்கள், அப்புறம் அப்சிசிக் அமிலம், எத்திலின். இது என்ன இந்த இடத்துல தடை தாவர வளர்ச்சி போட்டிருக்குன்னா இந்த மூணும், அதாவது ஆக்சின்களும் சைட்டோகைனினும் ஜிப்ரலினும் வந்துட்டு தாவரத்தை வளர்ச்சி அடைவதற்காக அது உதவி செய்யுது. ஏபிஏ அப்சிசிக் அமிலமும் எத்திலின் இது வந்து தாவர தடை, தாவர வளர்ச்சியை தடை செய்யறதுக்காக உருவாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி படிப்போம். தாவரங்களை கம்மியான அளவு உற்பத்தி செய்யப்படுற கரிம மூலக்கூறுகளை தாவர ஹார்மோன்கள் சொல்லப்படுது. தாவர ஹார்மோன்களுடைய வகைகள் தான் நம்ம என்ன பண்ணிருக்கோங்க, ஐந்து வகையில படிச்சிருப்போம். இந்த ஐந்து வகைகள் என்னென்ன? ஆக்சின்கள், சைட்டோகைனின், ஜிப்ரலின்கள், அப்சிசிக் அண்ட் எத்திலின். இந்த மூணும் பாத்தீங்கன்னா தாவரத்தை வளர்ச்சி அடைய செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம படிப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் இதுலயே வந்துட்டு இன்னும் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது வந்து இதுல ஆக்சின்கள், சைட்டோகைனின்கள், ஜிப்ரலின்கள் இந்த மூணு நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், தாவர வளர்ச்சியை ஊக்க ஊக்கப்படுத்துதுன்னு சொல்லி சொல்றேன். அதே மாதிரி அதே சமயத்துல அப்சிசிக் அப்சிசிக் அமிலம், எத்திலின் இதெல்லாம் இந்த ரெண்டுமே என்ன சொல்றது தாவர வளர்ச்சியை தடுக்குதுன்னு சொல்லியிருப்பேன். தாவர வளர்ச்சியில் வந்துட்டு ஹார்மோன்களுடைய பங்கு பாத்தீங்கன்னா சைட்டோகைன்கள் சைட்டோகைன்கள் இருக்கு பாருங்க, இது சைட்டோகைனின், ஜிப்ரலிக் அமிலம் செல் பகுப்பை கட்டுப்படுத்துது. சைட்டோகைனினும் ஜிப்ரலினும் இது ரெண்டும் பாத்தீங்கன்னா செல் பகுப்பை கட்டுப்படுத்துது. அதே மாதிரி ஆக்சின் ஜிப்ரலிக் அமிலம் இது ரெண்டும் பாத்தீங்கன்னா தண்டு நீட்சியை கட்டுப்படுத்துது. தண்டு வளர்றது பாருங்க, அதனுடைய நீட்சியை வந்து கட்டுப்படுத்துது. அப்சிசிக் அமிலம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இலைத்தொலி மூடுதல் சொல்லுவாங்க, அதாவது கப்சிப் மூடுதல், அப்சிசிக் கப்சிப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அப்சிசிக் வந்து பாத்தீங்கன்னா இலைத்தொலியை மூடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, எத்திலின் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுமே நம்ம பார்க்கலாம் வரிசை ஒவ்வொன்றா. இப்ப ரெண்டாவது இதுல இருக்கிறது வந்து ஆக்சின்கள் வந்து நம்ம ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும் முன்னாடி எத்திலின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உதிர்தல் பகுதியை உருவாக்குறது. எத்திலின் எடுத்து விட்டால் உதிரிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டா மைண்ட் வச்சுக்கணும். சோ உதிர்தல் பகுதி வந்து எத்திலின் சொல்லுவோம். ஆக்சின் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உதிர்தலை தடுக்குது. ஒரு இலையை வந்து உதிரத்துக்கு இல்லாம அதை தடுக்குது. சைட்டோகைனின்கள் இளம் கனிகளுடைய வளர்ச்சி, புதுசா ஒரு கனிகள் உருவாகிறப்ப அந்த சைட்டோகைனின்கள் வந்து அங்க அந்த ஹார்மோன் உற்பத்தி ஆகும். எத்திலின் அப்படிங்கிறது கனிகள் பழுக்கிறத தூண்டிவிடும். இப்போ ஒண்ணு கிடையாது, உங்ககிட்ட ஒரு ஆப்பிள் பழம், பழுத்த பழம் இருக்கு, அது கூடவே ஒரு ஓரளவுக்கு பழுக்காத வாழைப்பழத்தை கொண்டு போய் வைக்கிறீங்க, வாழைக்காய வைக்கிறீங்க, ஒரு கவர்ல போட்டு கட்டிடுறீங்க. அந்த பழம் பழுக்க பழுக்க எத்திலின் அங்கிருந்து உற்பத்தி ஆகி வாழைப்பழத்தை சீக்கிரம் பழுக்க வச்சிடும்.
சோ எத்திலின் வந்து கனிகள் பழுக்கிறத தூண்டிவிடும். சோ இந்த ஸ்பெஷல் நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆக்சின்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முத முதல்ல, அதாவது வேருடைய புவி நாட்டுன்னு சொல்லுவோம் ஆக்சின்கள். தாவர ஹார்மோன்கள்ல முத முதல்ல கண்டுபிடிச்சது இந்த ஆக்சின் தான். அதனாலதான் இதை முதன் முதலில் போட்டிருந்தோம். இது என்ன இவங்க ரெண்டு பேரு ஆக்சின்ற சொல்ல கால் அப்படின்னு கால் மற்றும் ஸ்மித் இவங்க ரெண்டு பேர் தான் அறிமுகம் செஞ்சாங்க ஆக்சின் அப்படின்ற சொல்ல. எக்ஸாம்பிள் இது ஒரு கேள்வியில கேட்கலாம். ஆக்சின்ற சொல்ல வந்து அறிமுகப்படுத்துறது யாரு அப்படின்னா கால் மற்றும் ஸ்மித் அப்படின்னு சொல்லுவோம். வேறு தண்டு, சரிங்களா, வேறு தண்டோட நுனியில உற்பத்தி செய்யப்பட்டு அங்கிருந்து நீச்சி பகுதிக்கு நகருது. வேர்லையும் தண்டுலையும் நுனியில தான். இப்ப வேர் வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கு, அந்த நுனியில வந்து ஆக்சின் உற்பத்தி செய்யப்படும். அதே மாதிரி தண்டுடைய நுனியிலும் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கிருந்து நீச்சி அது நீண்டு வளர்றதுக்காக அது அப்படியே நகருது. இந்த சார்லஸ் டார்வின் கேனரி, கேனரி எதுக்கு சொல்றேன்னா கேனரி புல்லை வச்சு இவர் ஆய்வு செஞ்சார். சார்லஸ் டார்வின் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா அந்த கேனரி புல்லுக்கு இது சயின்டிபிக் நேம் இருக்கும், அதாவது பலாரிஸ் கனாரியன்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வரும். சோ இந்த தாவரத்துல முளைக்குருத்து உரையானது ஒளியோட திசையை நோக்கி வளர்றத இவரு என்ன சொல்றது வளர்றதையும் அதுக்கு தகுந்த மாதிரி வளையறதையும் கண்டுபிடிச்சார். சரிங்களா? சோ சார்லஸ் டார்வின் அப்படிங்கிறது நமக்கு வேற இன்னொரு டார்வின் நம்ம படிச்சிருப்போம், அதுவே கிடையாது. என்ன சொல்றாரு இவரு? முளைக்குருத்து உரையோட அந்த நுனியிலிருந்து அடிப்பகுதிக்கு ஒரு விதமான ஆதிக்க பொருள் கடத்தப்படுது, அந்த ஆதிக்க பொருள் ஒண்ணு வந்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு இதை கண்டுபிடிச்சாரு. இந்த ஆதிக்க பொருளுக்கு பேர் தான் ஆக்சின் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி வந்த வெண்ட் அப்படிங்கிற அறிஞரால, சரிங்களா, வெண்ட் அப்படிங்கிற அறிஞரால என்ன சொல்றது இதை பத்தி முழுமையா சொல்லியிருப்பார். இவர் தன்னோட முதல் ஆய்வுல ஓட்ஸ் அவினான்னு சொல்லக்கூடிய ஓட்ஸ் தாவரத்துல வந்து ஆய்வு செஞ்சார். ரெண்டாவது ஆய்வுல அகார் துண்டை வச்சு வச்சு இதை கண்டுபிடிச்சு இது வேதிப்பொருள் தான், இந்த பொருளுக்கு பேரு ஆக்சின் அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. ஆக்சின் அப்படின்னா அதோட பொருள் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கணும். சரிங்களா? இது எல்லாமே ஆக்சின்கள் சம்பந்தப்பட்ட தகவலா இருக்கிறனால இதுல கண்டிப்பா எக்ஸாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லியிருப்பேன். ஆக்சின்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். ஒண்ணு பாத்தீங்கன்னா இயற்கை ஆக்சின், இன்னொன்னு செயற்கை ஆக்சின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக நாம் இதுல எடுத்துக்கலாம். இந்த இயற்கை ஆக்சின் அப்படின்னு இயற்கையா கிடைக்கக்கூடியது. இதுல வந்து இயற்கை ஆக்சின் வந்து தாவரங்களால உற்பத்தி செய்யப்படுற ஆக்சின்களை இயற்கை ஆக்சின் நம்ம சொல்லுவோம். எடுத்துக்காட்டாக ஐஏஏ இன்டோல் த்ரீ அசிட்டிக் அமிலம். இன்டோல் அப்படின்னா ஐ, அசிட்டிக் இன்னொரு ஏ, இன்னொரு ஏன்னா அமிலம், அசிட்டிக் அமிலம். இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியது. செயற்கை ஆக்சின்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இது பாருங்க, இயற்கை ஓகே, செயற்கை இது வந்து மனிதனாக தயாரிக்கப்படுது. அதாவது இயற்கை மாதிரி ஒரே மாதிரியான பண்புகள் இருக்கக்கூடிய இருக்கிற மாதிரி. சரிங்களா? இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. செயற்கையா தயாரிக்கக்கூடிய மனிதர்கள் தயாரிக்கிற ஆக்சின் வந்து செயற்கை ஆக்சின் சொல்லப்படுது. இது என்ன ஒரு ஸ்பெஷல்னா two comma four D dichlorophenoxy acetic அமிலம். இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்கறது, வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு மேக்சிமம் எக்ஸாம்ல இது சம்பந்தமா கேட்டுட்டே இருக்காங்க. நீங்க வந்து கொஸ்டின் பேப்பர் பாத்தீங்கன்னா உங்களால கண்டுபிடிக்க முடியும். சரி, இப்ப ஆக்சினுடைய வாழ்வியல் விளைவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சின்களுடைய வாழ்வியல் விளைவுகள். நீட்சியை ஊக்குவித்தல். நீட்சியை ஊக்குவித்தல் என்ன? ஆக்சின்கள் வந்து பாத்தீங்கன்னா தண்டு மற்றும் முளை குருத்தோட நீட்சியை ஊக்குவிச்சு அதை வளர செய்யுது. சோ வளர்க்கிறது வளர்க்கறதுக்கு இப்ப பாருங்க, இது ஆக்சின்கள் சொல்றோம். தாவரங்களுக்கு ஆக்சின்கள் அப்படிங்கிறது இது வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன், அதை வந்து காற்று, வாயு, வாயு வந்து நம்ம இழுக்கு இழுக்கும் பொழுது நமக்கு தேவையான ஆக்சிஜன் நமக்கு கிடைக்குது. அதுல இருந்து நம்ம என்ன சொல்றது, சுவாசித்து நாம வளர்றோம். சரிங்களா? நெக்ஸ்ட் செகண்டா வேர் உருவாக்கம் தடை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கம்மியான செறிவுல ஆக்சிஜன்கள் வேர் உருவாகிறத தூண்டுது, அதிகமான செறிவுல வேர் உருவாகிறத தடை செய்யுது. அதனால உருவாக்கம் தடை அப்படின்னு சொல்றோம். அதிகமான செறிவுல அதிகமா சுரந்தா அது தடை. நுனி மொட்டுகள்ல நுனி ஆதிக்கம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, அந்த தாவரத்தினுடைய நுனி மொட்டுகள்ல உற்பத்தி செய்யப்படக்கூடிய அந்த ஆக்சிஜன்கள் பக்கவாட்டு மொட்டுகளோட வளர்ச்சியை தடை செய்யுது. சோ இதுக்கு நுனி ஆதிக்கம் அப்படின்னு பேரு. இந்த ஆக்சிஜன்களுக்கு இத்தனை சிறப்பு சிறப்புகள் இருக்கு. இன்னொன்னு கரூரா கனியாதல் அப்படின்னு சொல்லிட்டு பிடிப்போம். அதாவது ஆக்சிஜன்களை தெளிக்கிறப்போ, மேல அந்த செடி மேல தெளிக்கிறப்போ கருவுறுதல் நடக்காமலேயே விதைகளை, அதாவது என்ன சொல்றது, விதை இல்லாத கனிகள் உருவாகிறது தூண்டப்படுது. சரிங்களா? அந்த கனிகளுக்குள்ள விதைகள் இருக்காது. சோ இது வந்து கரூரா கனியாதல்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா தர்பூசணி, திராட்சை, எலுமிச்சை இதெல்லாம் சொல்லலாம். உள்ள விதை இல்லாத கனிகள் உருவாக்குறது, என்னது சீட்லெஸ் திராட்சை இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? சோ இதெல்லாம் என்னுடைய ஸ்பெஷல் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் உதிர்தல் அடுக்குன்னு ஒண்ணு பிடிப்போம். அதாவது ஆக்சிஜன் உதிர்தல் அடுக்கு உருவாகிறத தடை செய்து அப்படின்னு மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறத என்னுடைய வாழ்வியல் விளைவுகள் நம்ம பார்க்கிறோம். மேலும் சிலது பார்த்தோம்னா இயற்கை ஆக்சிஜன், செயற்கை ஆக்சிஜன் சொன்னோம் பாத்தீங்களா? அந்த இயற்கை ஆக்சிஜன்கள்ல இன்னும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா இருக்கு. அதாவது பிஏஏ பினைல் அசிட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல படிச்சிருப்போம். அதாவது பினைல் அசிட்டிக் அமிலம் மற்றும் இன்டோல் திரி, அதாவது இன்டோல் திரி அசிட்டோனைட்டஸ் ஐஏஎன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இது எக்ஸ்ட்ரா ரெண்டு இருக்கு. இதை சேர்த்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த செயற்கை ஆக்சிஜன்கள் கூட இன்னொரு கண்டென்ட் நம்ம கொடுத்துருப்போம். ஐபிஏ இன்டோல் த்ரீ பியூரிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இன்டோல் புரோபியானிக் அமிலம், என்ஏஎன் நாப்தலின் அசிட்டிக் அமிலம், என் நாப்தலின் ஏ அசிட்டிக் அமிலம், two comma four five T T பாருங்க, டி ட்ரைக்ளோரோ, ட்ரைக்ளோரோ அது வந்து டை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம், ட்ரைக்ளோரோ பீனாக்சி அசிட்டிக் அமிலம். சோ டி அப்படின்னு சொல்லிட்டு இதை படிச்சு இதுல இந்த கண்டென்ட்ல கண்டிப்பா கொஸ்டின் இருக்கு. செயற்கை ஆக்சிஜன்ல இருந்து இயற்கை ஆக்சிஜன்ல இருந்து கண்டிப்பாக எக்ஸாம் கேள்விகள் இருக்கு. அதனால அது முக்கியமா படிச்சுக்கோங்க. சைட்டோகைனின்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது ஹெர்ரிங் மீன் அப்படிங்கிறத முதல்ல நம்ம எடுத்திருப்போம். எதுக்காக இந்த ஹெர்ரிங் மீன்னா தாவர செல்கள்ல செல் பகுப்பு அல்லது என்ன சைட்டோகைனின் நிகழ்வை ஊக்குவிக்கக்கூடிய தாவர ஹார்மோன்களை சைட்டோகைனின் சொல்லப்படுவோம். இந்த ஹெர்ரிங் மீன்ல எதுக்காக சொல்லப்படுது? ஹெர்ரிங் மீனோட விந்து செல்கள்ல இருந்தா பிரித்தெடுக்கப்படுது இந்த சைட்டோகைனின். இந்த சைட்டி சைட்டோகைனுடைய வாழ்வியல் விளைவுகள் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஹெர்ரிங் மீன் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம், சைட்டோகைனிசிஸ் அப்படின்ற செயல்பாடு எதுக்காக சொல்லப்படுதுன்னா, சைட்டோகைனுடைய வாழ்வியல் நிகழ்வுகள்ல ஆக்சின்கள் இருக்கிறப்போ சைட்டோகைனின்கள் செல் பகுப்பை தூண்டுது. சரிங்களா? ஆக்சின்கள் இருக்கிறப்போ. சோ அது வந்து சைட்டோகைனிசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது அடிக்கடி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் தான். சைட்டோகைனின்கள் செல்களை நீச்சடிய செய்யுது, செல்களை வந்து நீச்சடிய செய்யுது சைட்டோகைன்கள். காலசி அப்படின்ற பேர் எதுக்காக நம்ம இதுல படிச்சுட்டு போனா, அதாவது திசு வளர்ப்பு முறையில காலிசிலிருந்து புது உறுப்புகள் உருவாகிறதுக்கு ஆக்சின்களும் சைட்டோன்களும் சைட்டோகைன்களும் தேவைப்படுது அப்படின்னு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பக்கவாட்டு மொழி, அது என்ன சொல்றது, மொட்டின் வளர்ச்சி. நம்ம ஏற்கனவே பல டைம் சொல்லிப்போம், நுனி மொட்டு இருக்கிறப்ப பக்கவாட்டு மொட்டினுடைய வளர்ச்சியை சைட்டோகைன்கள் ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். சைட்டோகைன்களை பயன்படுத்துறப்போ தாவரங்களை முதுமை அடையிறதை தாமதப்படுத்துது. இதுக்கு ரிச்மண்ட் லாங் விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ இதுல இருந்து இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ்ல மனப்பாடம் பண்ணிட்டு நிறைய எக்ஸ்பிளனேஷனை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாம்ல கேட்பாங்க. நெக்ஸ்ட் பாக்குறது வந்து ஜிப்ரலின்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். ஜிப்ரலின்கள் கிட்ட இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஜிப்ரலின்களே அதிக அளவு காணப்படக்கூடிய தாவர ஹார்மோன், தாவரத்தினுடைய ஹார்மோன் அதிக அளவு காணப்படுறது ஜிப்ரலின்கள் தான். சரிங்களா? நெக்ஸ்ட் குருசோவோ அப்படிங்கிறவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல நெல் பயிர்கள்ல பக்கானோ நோய், அதாவது பக்கானோ பக்கானே நோய் அல்லது கோமாளித்தனமான நோய் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் ஒண்ணு கண்டுபிடிச்சிருப்பாங்க நெல்லுல. சரிங்களா? நெல்லோட கணுவில, அதாவது என்ன சொல்றது, கணுவிடை பகுதியோட இந்த மாதிரி நீச்சி ஜிப்ரில்லா பியூ, ஜிப்ரில்லா பியூ பியூஜிக்ராய், இந்த பேரை மைண்ட்ல வச்சுக்கோங்க. பியூ மட்டும் தான் எங்களுக்கு, ஏன்னா வந்து கியூ அப்படின்னு வரனால பியூ அப்படிங்கறத மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நெல்லோட கணுவிடை பகுதியோட இந்த மாதிரி நீச்சி, நீச்சினால கியூ, சோ பியூ அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஜிப்ரில்லா பியூகிராய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற ஒரு பூஞ்சியால ஏற்பட்டதுன்னு சொல்லப்படுது. இதுக்கு இது இதுக்கு காரணமான பொருள் வந்து ஜிப்ரலிக் அமிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, ஜிப்ரலினுடைய வாழ்வியல் விளைவுகள் என்ன? ஜிப்ரலினுக்கு ஒரு சில வாழ்வியல் விளைவுகள், அதுல அசாதாரண நீட்சி அப்படின்றது ஃபர்ஸ்ட். அதாவது தாவரங்கள் மேல ஜிப்ரலின்கள் தெளிக்கிறப்போ அது வந்து கண்ணுடைய பகுதியுடைய அசாதாரண நீட்சியை தூண்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டா மக்காச்சோளம், பட்டாணி வந்து சொல்லுவாங்க. இதுக்கு எக்ஸாம் இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் போர்ஷன், நீங்க வரிசையா மனப்பாடம் பண்ணிக்காங்க, கண்டிப்பா இது நமக்கு ஒரு கொஸ்டின் வருது. போல்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம எதுக்காக படிக்கிறோம்னா, நெருங்கின இலையடுக்கம் கொண்ட தாவரங்கள் மேல ஜிப்ரலின்கள் தெளிக்கிறப்போ திடீர்னு தண்டு நீட்சி அடைகிறதும் அப்படியே தொடர்ச்சியா மலர்றதும் நடக்குது. இதுக்கு போல்டிங்னு பேரு. சரிங்களா? நெக்ஸ்ட் ஓரில தாவரங்கள் பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஜிப்ரலின்களை இருபால் இணைந்த தாவரங்கள் சொல்றாங்க. இந்த ஓரில தாவரங்கள் ஆண் மலர்கள் உருவாகிறத ஊக்குவிக்குது. அதாவது வெள்ளரி, இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. வெள்ளரி, இதையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாம்ல கேட்பாங்க வெள்ளரி அப்படிங்கிறது. சரிங்களா? இப்ப இந்த சிஸ்டமேட்டிக்கா நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஒரு டாபிக் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த வரிசை இந்த பாயிண்ட்ஸ் இந்த ஒரு கீவேர்டுகள் மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டோம்னா எக்ஸாம்ல கேட்கும்போது நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் எல்லாம் ஈஸியா நம்ம மனப்பாடம் இது என்ன சொல்றது அடிச்சலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் உறக்க நிலை அப்படிங்கிற வார்த்தை நான் எதுக்காக யூஸ் பண்ணேன், ஜிப்ரலின்கள் உருளைக்கிழங்கோட உறக்க நிலையை ஊக்குவிக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும் வச்சுக்கணும். கருவுறா கனிகள் எதுக்காக சொல்லப்படும்னா, விதைகள் இல்லாத கனிகளை, கருவுறுதல் நடக்காமலேயே கனிகள் உருவாகிறது பாருங்க, அந்த விதையில்லா கனிகளை வந்து தூண்டுறத ஆக்சின்களை விட ஜிப்ரலின்களே திறன் அதிகம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தக்காளி சொல்லலாம். தக்காளி தக்காளி ஜிப்ரலின்கள் வரும்பொழுது இந்த தக்காளியும் மைண்ட்ல இருக்கணும். நெக்ஸ்ட் அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா அப்சிசிக் அமிலம் ஏபிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இந்த ஹார்மோனுடைய பணி என்ன அப்படின்னு நம்ம வரிசையா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அப்சிசிக் அமிலம் பாத்தீங்கன்னா வளர்ச்சி அடக்கி, அதாவது வளர்ந்துட்டு போச்சுன்னா அதை அடக்கிறது. அப்சிசிக் அமிலம் உதிர்தல் மற்றும் என்ன சொல்றது உறக்க நிலையை ஒழுங்குபடுத்துற வளர்ச்சி அடக்கின்னு சொல்லுவாங்க. அதனால இதை வளர்ச்சி அடக்கி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இறுக்க நிலை ஹார்மோன் சொல்றது இது பல வகையான இறுக்க நிலைகளுக்கு எதிராக அந்த தாவரங்களுடைய சகிப்புத்தன்மையை அதிகரிக்குது. அதனால இதை வந்து என்ன சொல்ல இறுக்க நிலை ஹார்மோன் அப்படின்னு சொல்லப்படுது. தாவரங்களுடைய பசுங்கணிகங்களே இந்த ஹார்மோன் காணப்படுது அப்படிங்கிறது இறுக்க நிலை ஹார்மோன்களை நம்ம படிச்சுக்குவோம். நெக்ஸ்ட் பாருங்க, இதனுடைய வாழ்வியல் விளைவுகள் என்ன? என்னது ஏபிஓட அப்சிசிக் ஆசிடோட வாழ்வியல் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். சரி, இப்போ வாழ்வியல் விளைவுகள் பாத்தீங்கன்னா அப்சிசிக் அமிலம் உதிர்தல் நிகழ்வு, அதாவது இலைகள், மலர்கள், கனிகள் இதெல்லாம் வந்துட்டு கிளையிலிருந்து தனியா உதிரிடும் இல்லைங்களா? இதை வந்து ஊக்குவிக்குது நம்ம படிச்சிருப்போம். இது வந்து உதிர்தல் நிகழ்வை ஊக்குவிக்குது. அப்புறம் இலைத்துளைகள் மூடி, அதாவது சொல்றது இலைத்துளையை மூட செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு நீர் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வறட்சி காலங்கள் அப்சிசிக் அமிலம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இலைத்துளையை மூடிடும், மூட வச்சிரும். சோ இது வந்து இலைத்துளையை மூட செய்தல்ன்றது மூலமா பண்ணிக்கோங்க. இலைகளில் பச்சையம், இது எதுக்காக நான் எடுத்தேன் அப்படின்னா அப்சிசிக் அமிலம் இலைகள்ல இருக்கக்கூடிய அந்த பச்சையத்தை இழக்க செஞ்சு மூப்படைகிறத ஊக்குவிக்குது. அதாவது என்னன்னா காஞ்சி போறதுக்கு இதுதான் சப்போர்ட் பண்ணுது. இப்படி சாட்டா மைண்ட்ல வச்சுக்கோங்க, இலை காஞ்சி போறத, சரிங்களா? நெக்ஸ்ட் பிர்ச் மரங்கள், இது எதுக்காக நம்ம சொல்றோம்? பிர்ச் குளிர்காலங்கள்ல பிர்ச் மாதிரியான மரங்கள்ல இந்த அப்சிசிக் அமிலம் மொட்டு உருக்கத்தை தூண்டுது. அவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அஞ்சாவதா தக்காளி தாவரத்தை எதுக்காக நம்ம எங்க இருக்கு, ஏற்கனவே ஜிப்ரலின்லயும் படிச்சிருப்போம். தக்காளி தாவரத்துல அப்சிசிக் அமிலம் பக்கவாட்டு மூட்டோட வளர்ச்சியை தடை செய்கிற வீரியமிக்க வளர்ச்சி அடக்கி இதுதான். வளர்ச்சி அடக்கி, வீரியம் மிக்க வளர்ச்சி அடக்கி இந்த ஏபிஏ தான், அப்சிசிக் ஆசிட் தான். நெக்ஸ்ட் பாருங்க, எத்திலின் வாயு நிலை ஹார்மோன் அப்படின்னு சொல்றோம். இதுக்கான எத்திலின் ஒரு வாயுநிலை ஹார்மோன். அதான் நான் ஏற்கனவே சொல்லிப்பேன், ஆப்பிள் பழுத்த ஆப்பிள் எடுத்து ஒரு கவர்ல போட்டு அது கூட வாழைப்பழ வாழைக்காயை உள்ள எடுத்து போட்டீங்கன்னா அது வாயு நிலையில் இருக்க இருக்கிறதுனாலதான் அப்படியே பரவி அந்த வாழைப்பழத்தை பழுக்க வச்சிரும். சோ இந்த மாதிரி வாயு நிலையில் இருக்கக்கூடிய தாவர ஹார்மோன் எதுன்னு கேட்டீங்கன்னா எத்திலின் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வளர்ச்சி அடக்கின்னு இதையும் சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே இதுல படிச்சிருப்போம், ஏபி அப்சிசிக் ஆசிடும் எத்திலின் ரெண்டுமே வளர்ச்சி அடக்கி தான். இதுல வந்து என்ன வளர்ச்சி அடக்கின்னு சொல்லப்படுது. இது எது? இது பொதுவா கனிகள்ல முதிர்ச்சி அடையிறதுலயும் அதாவது என்ன சொல்றது பழுக்கிறதுலயும் முக்கியமான வேலையை செய்யுது எத்திலின். சரிங்களா? நெக்ஸ்ட் இந்த எத்திலின் ஒண்ணு என்ன சிறப்பு அப்படின்னா ஆப்பிள், வாழை, தர்பூசணி இந்த மூணு இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான தாவரங்கள்ல பழங்கள் பழுக்கிறப்போ அதிக அளவுல எத்திலின் உற்பத்தி ஆகுது. சோ இந்த மூணு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதிக அளவுல எத்திலின் உற்பத்தி ஆகுது, இது பழுக்கிற டைம்ல தான். இதோட வாழ்வியல் விளைவுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பழங்கள் பழுப்பதை நான் தான் இதை அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். எத்திலின் பழங்களை பழுக்கிறதை ஊக்குவிக்கிறது. எடுத்துக்காட்டா தக்காளி, ஆப்பிள், மா, வாழை இதெல்லாம் சொல்லலாம். எத்திலின் இருதலை எதையும் சொல்றது. நெக்ஸ்ட் பாருங்க, வேர்த்தண்டு நீச்சின்னு சொல்றோம் பாத்தீங்களா? இது எதுக்காகனா இருவித இலை தாவரங்கள்ல வேர் தண்டு நீட்சி அடையிறத தடை செய்யுது. சரிங்களா? இது ஒரு முக்கியமானதை வச்சுக்கணும். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஒன் பேஜ் தான். இலைகள் மற்றும் மலர்கள் மூப்பு. எதுக்கு சொல்றேன்னா உதிர்தல் அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா நமக்கு வந்துடும். எத்திலின் இலைகள் மற்றும் மலர்கள் மூப்படைகிறத விரைவுபடுத்துது அப்படிங்கிற ஒண்ணு மைண்ட்ல வச்சுக்கணும். எத்திலின் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இலைகள் மலர்கள் கனிகள் உதிர்தல் அடுக்கு உற்பத்தி ஆகிறத தூண்டுது. இதனால முதிர்ச்சி அடையிறதுக்கு முன்னாடியே உதிர்ந்துடுது. எத்திலின் மொட்டுகள் விதைகளோட உறக்கத்தை நீக்குது அப்படின்றதோட இந்த டாபிக் நமக்கு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுல ஒன்னு அல்லது ரெண்டு கேள்விகள் ஒவ்வொரு எக்ஸாம் கேட்டுட்டு இருக்காங்க. Very very important person. Okay students, அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you.